என் பேர் சுபலக்ஷ்மி. நான் மயிலாடுதுறை மாவட்டம் தேர்லந்தூரில் இருக்கேன். இப்போ NEET two thousand twenty four repeat பண்ணியிருக்கேன். Six thirty nine marks score பண்ணியிருக்கேன். வீட்டில் ஆன்லைனில் தான் நான் படித்தேன். லாஸ்ட் இயரும் நான் நீட் எழுதியிருந்தேன். அதில் ஃபைவ் தேர்ட்டின் மார்க் செல்ஃப் ஃபினான்ஸில் காலேஜ் கிடச்சிது. But eight to ten lakhs கட்டி படிக்க வைக்கிற அளவுக்கு வீட்லையும் உடன்பாடு இல்லை, எனக்கும் உடன்பாடு இல்லை. அப்பா பூக்கடையில் வேலை பார்க்குறாங்க. அதனால திருப்பி ரிப்பீட் பண்ணி என்சிஆர்டிக்கு முக்கிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தேன். சிக்ஸ் தேர்ட்டி நைன் மார்க் எடுத்திருக்கேன். All India rank thirty nine thousand eight thirty six வந்திருக்கு. கண்டிப்பாக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் கிடைக்கும்னு ரொம்ப நம்புகிறேன். அம்மா அப்பா, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸு, சாரு எல்லாருமே ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நீட் வந்து கஷ்டம்னு நினைக்காம என்ன மாதிரி உள்ள மாணவ மாணவிகள் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட முழு முயற்சியை போட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் சாதிக்க முடியும். கோச்சிங் கிளாஸ் போய் தான் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில இருந்தே படித்து நம்ம கவர்மெண்ட் சீட்டை எடுத்துடலாம். நீட் தேர்வு கஷ்டம்னு நினச்சி எல்லாரும் பய பயப்படாதீங்க. எல்லாரும் தைரியமாக விடாமுயற்சியோட உங்களை ஃபுல் ஹார்ட் ஒர்க்கை போட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். காசு கொடுத்து தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களும் கண்டிப்பாக டாக்டர் ஆகலாம். அதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லேயே போய் சேரலாம். உங்களோட விடாமுயற்சியிலையும் உங்களோட கடின உழைப்புலையும் உங்களோட டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. கண்டிப்பாக நீட் உங்களுக்கு ஈஸியாக தான் அமையும், நீங்கள் சூப்பராக படிச்சிருந்தீங்க. இப்போ நீட்டு கொண்டு வந்தனால என்ன மாதிரி நடுத்தர ஃபேமிலியில் உள்ள பசங்களும் கண்டிப்பாக மருத்துவர் ஆகலாம். காசு கொடுத்து தான் சீட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாராலையும் முடியும்.